உலகின் சக்தி வாய்ந்த நூறு பெண்களின் ஃபோர்ப்ஸ் பத்திரிகையின் பட்டியல்படி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முப்பத்தி ஆறாம் இடம் பிடித்தவர். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முப்பத்தி இரண்டாம் இடம் பிடித்தவர். தொழில்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர், நிதி அமைச்சர் என இந்தியாவின் சக்திமிக்க பெண்மணியாக திகழும் நிர்மலா சீதாராமன் தமிழகத்தில் மதுரையில் ரயில்வே ஊழியரான நாராயணன் சீதாராமன் சாவித்திரி தம்பதியரின் மகளாக தமிழ் ஐயங்கார் குடும்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினெட்டாம் நாள் பிறந்தார். Villupuram Sacred Heart Convent Anglo Indian மேல்நிலைப் பள்ளியில் மேல்நிலை கல்வி வரை பயின்றார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதுகளில் திருச்சிராப்பள்ளி சீதாலட்சுமி ராமசுவாமி கல்லூரியில் பொருளாதாரத்தில் இளங்கலை பட்டம் பெற்றார். பொருளாதாரத்தில் முதுகலை பட்டம் மற்றும் எம்ஃபில் படிப்பை டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு படித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் தன் உடன் படித்த பொருளாதார நிபுணரும் பாரம்பரிய காங்கிரஸ் குடும்பத்தைச் சார்ந்தவருமான பரகலா பிரபாகருடன் திருமணம் நடைபெற்றது. பின்னர் கணவருடன் லண்டன் சென்ற நிர்மலா சீதாராமன் லண்டன் ரீஜென்ட் ஸ்ட்ரீட்டில் உள்ள ஹேப்பிடேட் என்ற வீட்டு அலங்காரக் கடையில் விற்பனையாளராக பணிபுரிந்தார். பின்பு இங்கிலாந்தில் உள்ள வேளாண் பொறியாளர்கள் சங்கத்தில் பொருளாதார நிபுணரிடம் உதவியாளராக பணியாற்றியுள்ளார். அவர் இங்கிலாந்தில் தங்கியிருந்த காலத்தில் சர்வதேச அளவில் பல்வேறு சேவைகளை வழங்கும் Price Waterhouse Coopers International Limited நிறுவனத்தில் மூத்த மேலாளராகவும் பணியாற்றியிருக்கிறார். பின் பிபிசி உலக சேவையிலும் சிறிது காலம் பணியாற்றியுள்ளார். பின்னர் இந்தியா திரும்பிய நிர்மலா சீதாராமன் இரண்டாயிரத்து மூன்று முதல் இரண்டாயிரத்து ஐந்து வரை தேசிய மகளிர் ஆணையத்தின் உறுப்பினராக பணியாற்றினார். இரண்டாயிரத்து எட்டில் பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைத்து கொண்டார். இரண்டாயிரத்தி பதினான்கு வரை பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செய்தித் தொடர்பாளராக இருந்தார். இரண்டாயிரத்தி பதினான்கில் அவர் நரேந்திர மோடியின் முதலாவது அமைச்சரவையில் நிதித்துறை இணை அமைச்சராக பொறுப்பேற்றார். மற்றும் அதே ஆண்டு ஜூன் மாதம் ஆந்திர பிரதேசத்திலிருந்து ராஜ்யசபா உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
மே இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வர்த்தகம் மற்றும் தொழில்துறை இணையமைச்சராக பொறுப்பேற்றார். ஜூலை இரண்டாயிரத்தி பதினாறில் ராஜ்யசபாவிற்கு இரண்டாம் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். செப்டம்பர் மூன்றாம் நாள் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அவர் பாதுகாப்பு அமைச்சராக பொறுப்பேற்றார். இந்திரா காந்திக்கு பிறகு பாதுகாப்புத்துறை பதவியை வகித்த இரண்டாவது பெண்மணியாகவும் ஆனால் முதல் முழுநேர பெண் பாதுகாப்பு அமைச்சருமாவார். நிர்மலா சீதாராமன் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்திய இராணுவம் மேற்கொண்ட பாலக்கோட் வான்வழி தாக்குதலை நடத்தியது. இந்த நடவடிக்கையில் குறைந்தது நூற்றி எழுபது பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக இந்திய இராணுவம் கூறியது. மே முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மத்திய நிதி மற்றும் கார்ப்பரேட் விவகார அமைச்சராக பதவியேற்றார். இந்தியாவின் முதல் முழுநேர பெண் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆவார். அவர் தனது முதல் பட்ஜெட்டை இந்திய நாடாளுமன்றத்தில் ஜூலை ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தாக்கல் செய்தார். இந்தியாவில் கோவிட் பத்தொன்பது தொற்று நோய்களின் போது அவர் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். கோவிட் காலகட்டத்தில் உலகின் பல்வேறு நாடுகள் பொருளாதார தேக்கமடைந்த போது இந்தியாவை அந்த தேக்கத்திலிருந்து விரைவாக மீட்டெடுத்ததில் நிதி அமைச்சராக இருந்த நிர்மலா சீதாராமனின் பங்கு அளப்பரியது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அவர் நிதியமைச்சராக இருந்த காலத்தில் இந்தியா உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாக மாறியது. மேலும் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியானது மிகப்பெரிய வளர்ச்சியையும் கண்டுள்ளது. இந்தியாவின் புதிய பாராளுமன்ற கட்டிடத்தில் பட்ஜெட்டை தாக்கல் செய்த முதல் நிதியமைச்சர் என்ற பெருமையும் பெற்றார். ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்த இந்திய பொதுத் தேர்தலுக்கு பிறகு பதவியேற்ற மோடி தலைமையிலான மூன்றாவது அமைச்சரவையில் மீண்டும் நிதி அமைச்சராக பொறுப்பேற்றார். ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஏழாவது முறையாக இந்திய மத்திய அரசின் பட்ஜெட்டை சமர்ப்பித்து இந்தியாவில் அதிக முறை பட்ஜெட்டை சமர்ப்பித்த நிதியமைச்சர் என்ற பெயரையும் பெருமையையும் பெற்றார். மிக உயரிய பட்டுப்புடவைகளும் கழுத்து நிறைய கை நிறைய தங்க வைர நகைகளுமென திகழும் இந்திய நாகரிகத்தில் இந்தியாவின் சக்திமிக்க பெண்ணாக மிக உயரிய பதவியில் இருந்தாலும் எளிமையானவராகவே இருக்கிறார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தனது ஒரே மகளான பிரகலா வாங்மாய் திருமணத்தை தனது இல்லத்தில் வைத்து நூற்றுக்கும் குறைவான நெருங்கிய உறவினர்கள் மட்டுமே கலந்து கொள்ள மிக மிக எளிமையாக அந்த திருமணத்தை நடத்தினார். இந்தியாவின் மிக உயரிய பொறுப்பான நிதியமைச்சர் பொறுப்பில் இருந்த போதிலும் தனது மகள் திருமணத்தை எளிமையாக நடத்தியது நிர்மலா சீதாராமன் அவர்களின் எளிமைக்கும் நேர்மைக்கும் உதாரணமாக இருக்கிறது.